மீதும் ஜி கே மணி மீது
அவரு பணம் வாங்கிட்டு அன்பு
உங்க கூட இருக்கிற அன்பழகன் வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து மாவட்ட செயலாளர் புதிய நிர்வாகிகள் போடுறாங்கன்னு அன்பழகன் மீதையும் ஜி கே மணி மீது கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது உண்மைதானா?
வாங்கப்பா, இந்த பக்கத்தில் இருக்கிற கேளுங்களேன். அவரு பணம் வாங்கிட்டு அன்பு அன்பழகன் பணம் வாங்கிட்டு இந்த நாட்டிலே இல்லை, சுற்றினே இருக்கார். இன்றைக்கு மலேசியா, நாளை சிங்கப்பூர், அப்புறம் அமெரிக்கா இதுன்னு போயினே இருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா இதோ நிற்கிறாரு, இங்கே இருக்காரு. அவர் தான் நீங்கள் கேட்கணும். அதாவது
ஐயா, இனி அன்புமணி ராமதாசுடன் பேச்சுவார்த்தை இருக்குமா இருக்காதா? என்ன பதில் அவர்கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அதாவது ஒரே தீர்வு தம்பி, நான் செயல் தலைவராக இரு என்று என்னுடைய அப்பா சொன்னார். அது மந்திர சொல்லு, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். அது மந்திர சொல்லு. செயல் தலைவராக இருந்து செயல்படுவேன், இல்லை என்றால் அதுவும் வேண்டாம் என்று அப்பா சொன்னார். அதனால் தொடராக இருந்த அவர் காட்டுகின்ற வழியிலே செல்வேன். அதாவது இதிகாசம் புராணங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இருக்கா? இருக்கு இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இருக்குது. அந்த ராமாயணம் படிச்சிருப்பீங்க நீங்கள், கம்பராமாயணம் படிச்சிருக்க மாட்டீங்க, டிவியில் பார்த்துருக்கேன். அதில் ராமனை காட்டுக்கு போக சொல்லி எத்தனை வருஷம்? பதினாலு வருஷம். யார் சொன்னது? தசரத சக்கரவர்த்தி தந்தை. பதினாலு வருஷம் போக. அப்போ ராமனுடைய முகத்தை கம்பர் வர்ணிக்கிறார். எப்படி வர்ணிக்கிறார்? அன்றலர்ந்த தாமரை போல். என்ன என்ன அர்த்தம்? ஆமா, அன்றலர்ந்து இன்றைக்கு மலர்ந்த தாமரை போல் அவர் முகம் இருந்ததான். பதினாலு வருஷம் வனவாசமே காட்டுக்கு போய் அப்புறம் என்ன நடந்த ராமாயணம் உங்களுக்கு தெரியும். இது ஒரு உதாரணம்.
இப்ப இந்த பேச்சுவார்த்தை சரிப்பட்டு வரல அப்படின்னா என்ன தீர்வு? நீங்க திரு அன்புமணி அவர்களை கட்சி அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிடுவீங்க?
ஓ, அதை நீக்க மாட்டேன், அது அதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன்.
எஸ், தலைவர் மாற்றப்பட்டாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு தகவலோ அல்லது கடிதமோ கொடுத்துருக்கீங்களே? தலைவர் மாற்றப்பட்டிருக்காருன்னு சொல்லி முறைப்படி தேர்தல் ஆணையத்துல அந்த தகவலை சொல்லணும்.
அதை அதை
ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சடங்கு, அதை செய்யத்தான் ஆகணும். நாங்கள் ஒன்றும் இப்போ இந்த சிக் இந்த இந்த சிக்கல் போய் போய் கொண்டிருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கு.
ஏன்னா தேர்தல்
இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு, நல்ல தீர்வு நடந்து இது முடிந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையினாலே அதை கொடுக்கல.
பாமக நிறுவனர் அவர்களுக்கு நிர்வாகிகளை நீக்க அதிகாரம் கிடையாது. தலைவராகிய எனக்கு தான் அந்த இது உரிமை இருக்கிறது. அதனால் நீங்க நீக்கப்பட்டவர்கள் அனைவருமே வந்து பதவியில நீடிக்கிறான்றாங்க. நிர்வாகத்துல யாருக்கு அதிகாரம் இருக்கிறது?
அது நான் தான் சொல்லிட்டேன், நான் வந்து நிறுவனர் தலைவர் சொல்லியாச்சு. இப்போ ஓட்டு போடுற மக்கள், வாக்களிக்கிற மக்கள், அது பதினெட்டு வயசோ அல்லது தொண்ணூறு வயசோ அதுக்கு மேலேயோ எல்லாம் என் பக்கம்தான் இருக்கிறாங்க. எல்லோரும் என்ன, நீங்கள் எங்கேயாவது போய் கேட்டு பாருங்க, ஒரு கிராமத்துக்குள்ள போய் இந்த இதை சொல்லி பாருங்க. ம் அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு மக்கள் தான் முக்கியம், நாடு தான் முக்கியம். இந்த நாட்டு மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதிக்கான கட்சி அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி இருபத்தி நாலு சாதிக்கு முன்னூற்றி இருபத்தி நாலு சாதிக்கு சாதிகள் சமநிலையோடு இருக்க வேண்டும், சமூக நீதி பெற வேண்டும், கல்வி பெற வேண்டும், பொருளாதாரத்தில் சிறந்து வழங்க வேண்டும் என்று அந்த மக்களுக்காக முன்னூற்றி இருபத்தி நாலு சமூக மக்களுக்காக பாடுபட்டு வருகிறவன் இந்த ராமதாஸ்.
ஐயா, அதிமுக அதிமுக பேச்சுவார்த்தை கூட இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது திரு குருமூர்த்தி அவர்கள் தான் போனாரு. அந்த கட்சி நாளா உடைஞ்சிருச்சு. இப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் பாமகவுக்கும் வந்துருமோ அப்படின்ற பயம் உங்கள் தொண்டர்கள் மத்தியில இருக்கு, மக்கள் மத்தியிலயும் இருக்கு.
அது உங்களுடைய உங்களுடைய நல்லெண்ணம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். நல்ல கேள்வி.
அவர் பதில் சொல்ல சொல்லுங்க.
அவர் பதில் சொல்லுவாரு, உங்ககிட்ட கேட்கற நல்ல கேள்வி என்ன?
இல்ல.
ஐயா,
ஐயா ஐயா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சம்பந்தமாக அன்புமணி ராமதாஸ் கிட்ட வந்து நீங்க வந்து தொலைபேசியில் பேசியிருக்கீங்க. அப்பொழுது அழுததாக அவர் வந்து பேசியிருக்காரு. இது உங்களுடைய கருத்து?
அதுக்காக அழணும், அதுக்காக என்கிட்ட நான் போய் தான் அரை மணி நேரத்துக்கு மேலே கோட்டையெல்லாம் ஒரு வகுப்பே நடத்தினேன். நம்முடைய தமிழக முதல்வர் எதிர மற்ற ஒரு ஆறு ஏழு அமைச்சர்கள், ஒரு பத்து செக்ரட்டரி செயலாளர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்க நான் ஒரு வகுப்பே நடத்தினேன். சமூக நீதி பற்றியும் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றியும் அதே மாதிரி பத்து புள்ளி அஞ்சு பற்றி.
ஐயா, இந்த இப்போ இப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இந்த விஷயங்கள்லாம் இப்ப தொடங்கிரும்.
பாமகவுடைய
இப்ப இந்த பிரச்சனை இருக்கிறதுனால யார்கிட்ட பேசுறது அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து கூட்டணி கட்சி உங்களை அணுகக்கூடிய தலைவர்களுக்கு இருக்கும்.
ஆம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற கட்சிகள் அவர்களுக்கு தெரியும், நல்லது கெட்டது எல்லாம் தெரியும்.
யார்கிட்ட பேசணும்? பாமக பொறுத்தவரைக்கும் யாரு?
அதனால அவர்கள் முடிவு செய்வார்கள்.
பாமக பொதுக்குழு நடந்து மூணு வருடத்துல பதவிக்காலம் வந்து நீடிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பாமக பொதுக்குழுல நீடிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி முடிந்த
இல்லை, இன்னும் மூன்று மூன்று வருஷம் அவருடைய பதவி முடிஞ்சிடுது. ஒரு தலைவர் என்பது மூணு வருஷம்தான், அது முடிஞ்சிடுது. மறுபடியும் ஒரு பொதுக்குழு கூடி தேர்ந்தெடுக்கணும்.
இப்ப தலைவர் அன்புமணின்றது இப்ப காப்பந்தான் இருக்காரு. இப்ப அந்த பொதுக்குழு பதவிக்காலம் முடிந்த பிறகு தலைவர் பதவின்றது இப்ப காப்பந்துல தான் இருக்காரு, பக்க நிரந்தர தலைவர் இல்ல.
அதான் மறுபடியும் ஒரு பொதுக்குழு கூட்டணும், கூட்டி அது முடிவு செய்யணும்.
இப்ப
எப்ப
இப்ப கூட்டணி குறித்து யார்
பொதுக்குழு
எப்ப எப்ப பொதுக்குழு
முடிவு பண்ணுவாங்க ஐயா கட்சியில?
பொதுக்குழு தேதி ஏதாவது சொல்றீங்களா ஐயா?
பொதுக்குழு எப்ப கூட்டுறதா பிளான்?
பொதுக்குழு.
பொதுக்குழு நிறுவனர் அவர் எப்ப நினைக்கிறாரோ அவர்.
பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து தேர்தல் நோக்கி செல்கிறதா?
நீங்க நீங்க எந்த எந்த தொலைக்காட்சி?
ஆ, ஓகே சார், ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி செல்கிறதா, இல்ல யாருக்கு அதிகாரம் நோக்கி செல்கிறதா?
தேர்தல் நோக்கி போகுது.
மத்த கட்சியெல்லாம் முக்கியமான கட்சியெல்லாம் கூட்டணி எல்லாம் பேசின்னு இருக்காங்க, சீட்டு ஷேரிங் பத்தி எல்லாம் பேசின்னு இருக்காங்க ஐயா. இப்ப நம்ம கட்சியில யா- இப்ப யாரு முடிவு பண்றது கூட்டணி குறித்து?
நான் தான் முடிவு பண்ணணும். அதாவது அந்த காலத்தில் திமுகவோட கூட்டணி ஒரு காலத்தில், அப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாலே போய் கலைஞரை சந்திப்போம். தொகுதி உடன்போடு அவரு கையெழுத்து போடுவார், நானும் கையெழுத்து, எனக்கு ஒரு தாள் கொடுப்பாரு. கீழே பத்திரிகையாளர் இருப்பாங்க. நானும் என்ன பேசுறீங்க? நாங்கள் ஒன்றும் பேசல, சும்மா அவரை பார்க்கறதுக்காக வந்தான்னு சொல்லுவோம். ஆனால் அப்போ கையெழுத்து போட்டுருவோம். ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே கையெழுத்து போட்டுருவோம். அதன் பிறகுதான் அதை வெளியிடுவோம். அந்த தேர்தலில் ஒரு வருஷம் தெரியல, ஆறு எம்பி தொகுதியில் போட்டியிட்டோம். கூட்டணியில் ஆறு எம்பி தொகுதியில் போட்டியிட்டோம்.
நாலு
ரெண்டாயிரத்தி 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 நாலு நாலா அப்போ ஆறு தொகுதியில் போட்டிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி நாலுங்க ஐயா. நாலு.
ஒரு ஒருவர் வாய்ஸ்லாம் வேற கொடுத்தாரு. ஆறு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா எம்பியும் ஜெயிச்சிட்டோம். எல்லாமே நூறு விழுக்காட்டுக்கு மேலே.
புதுசா வீடு கட்டுறீங்க.